Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் திரை திறனாய்வாளர் மூத்த பத்திரிகையாளர் bismi அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
kallakurichi அந்த கள்ளச்சாராய சாவுகள் தான், அந்த ஓலம் தான் நம்ம காதில் ரெண்டு நாளாக கேட்டுக்கிட்டு இருக்கு. அந்த பகுதியில் போயிட்டு வந்த ஜேர்னலிஸ்ட் அந்த வீடியோக்களெல்லாம் போடுறாங்க. அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. எளிய மக்கள், அன்றாட காட்சிகள், தினக்கூலிகள், இவங்களுடைய உயிர் தான் போயிருக்கு. செத்தவங்க ஒரு பக்கம் போயிட்டாங்க. அவங்கள நம்பி இருந்த குழந்தைங்க, அந்த மீதி இருக்கக்கூடிய மனைவியோ கணவனோ யா யாரோ ரொம்ப ஒரு கொடூரமாக இருக்குது. இந்த இந்த ஒரு விஷயம் அப்படி ஒரு இருக்கும்போது இதுக்கு காரணமாக நம்ம எதை இப்போ நேரடியாக குற்றம் சாட்ட முடியும்? ஆட்சியா, அதிகாரமா, அதிகாரிகளா, காவல்துறையா? இதை நம்ம ப எப்படி பார்க்க முடியும்? எதிர்கட்சிகள் ஒரு அரசியல் செய்வதற்காக சொல்கிறாங்கன்னு சொல்லலாம். இல்லைன்னா அவங்க உடனே இதை முதலமைச்சர் ராஜினாமா செய்யணுங்கிறாங்க, முத்துசாமி அமைச்சர் எதற்கு இருக்கிறாரா ராஜினாமா செய்யணுங்கிறாங்க, பாஜக தலைவர் அண்ணாமலை நாங்கள் கட்சி சார்பில் ஒரு லட்ச ரூபா கொடுக்குறோங்கிறாரு, திமுக அரசு எதுக்கு இருக்குன்னு கேட்குறாரு. இது எல்லாம் வந்துக்கிட்டு இருக்குது. இதை நம்ம எப்படி அணுகணும் அப்படிங்கிறது ரொம்ப தேவை. இனி இந்த மாதிரி நடக்கக்கூடாதுங்கிறது ஒரு பார்வை. நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க? ஃபஸ்ட்டு இந்த இன்சிடெண்ட்டை எப்படி தடுத்துருக்கலாம் நீங்கள் பா எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, அதான் நீங்கள் கேள்வி கேட்ட மாதிரி இந்த துயர சம்பவத்துக்கு அரசாங்கம், அதிகாரிகள், இந்த சமூகம், இங்கு வெளிவருகிற திரைப்படங்கள் அப்படின்னு எல்லாருமே தான் காரணம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்க ஒரே ஒருத்தரை மட்டும் குற்றவாளி கூண்டில நிறுத்திட்டு மற்றவர்கள் எல்லாம் நியாயவான்கள் அப்படின்னு சொல்றது வந்து ஒரு மிகப்பெரிய அபத்தம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அரசு அதிகாரிகளை நம்ம குற்றம் சுமத்துறோம். காரணம் என்னன்னா, அவங்க ஆட்சி அதிகாரத்துல இருக்காங்க, நிர்வாகத்துல இருக்காங்க. அவங்க நினைத்தா இந்த மாதிரியான கள்ளச்சாராய வியாபாரத்தை தடுத்து இருக்க முடியும், அதன் மூலமாக இந்த உயிர்களை காப்பாற்றி இருக்க முடியும் அப்படிங்கிறத நீங்க ஈஸியா புரிஞ்சுக்கலாம். இந்த குற்றவாளிகள் பட்டியல்ல நான் வந்து திடீர்னு ஒரு திரைப்படங்களையும் நான் சேர்க்கிறேனே அப்படிங்கிற ஒரு கேள்வி கூட சிலருக்கு எழுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கு சில காரணங்கள் இருக்கு. பொதுவாகவே இப்ப நீங்க தமிழ் சினிமா உள்ள பொதுவாகவே சினிமாவில் ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நல்லதோ கெட்டதோ நீங்க குடித்தால் தான் கொண்டாட்டம் அப்படிங்கிற ஒரு கருத்து வந்து காலம் காலமாக திரைப்படங்கள்ல சொல்லப்பட்டுக்கிட்டே இருக்கு. இப்போ ஒருத்தனுக்கு வந்து ஒரு கல்யாணம் அல்லது ஒரு வேலை கிடைச்சிருச்சு, குழந்தை பிறந்துருச்சு போன்ற, அல்லது ஒரு காதல் கை கூடிடுச்சு போன்ற சந்தோஷங்களுக்கும் கொண்டாட்டம் தான் தீர்வு. அந்த கொண்டாட்டத்துக்கு சரக்கடிப்பதற்கு தான் சரியான வழி அப்படின்னு திரைப்படங்கள் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் ஒரு வீட்டுல வந்து ஒரு சோகம் நடந்துருச்சு, ஒரு மரணம் நிகழ்ந்துருச்சு, வேற ஒரு ஏதோ ஒரு துக்க சம்பவம் நடந்துருச்சு அப்படின்னா அப்போதும் அவர்கள் மதுவை நாடுகிறவர்களா தான் மதுவை நாட வேண்டும் அப்படிங்கிறது தான் அந்த திரைப்படங்கள் சொல்லுகிற விஷயமா இருக்கு. ஸோ இப்ப பாத்தீங்கன்னா நல்லதோ கெட்டதோ அங்க வந்து கண்டிப்பாக வந்து இந்த சரக்கு இருக்கணும் அப்படிங்கிறது இந்த திரைப்படங்கள் வாய் வாயிலாக மக்களுடைய மண்டையில் வந்து ஒரு திணிக்கப்பட்ட விஷயமா இருக்கு. இப்ப அந்த kallakurichi சம்பவத்துக்கு வருவோம். யாரோ ரெண்டு பேரு முதல்ல இந்த கள்ளச்சாராயத்தை குடிச்சு உயிரிழந்திருக்காங்க. அவர்களுடைய சாவுக்கு நண்பர்களும் உறவினர்களும் வர்றாங்க. வந்த இடத்தில், அதாவது சாவுக்கு வந்த இடத்தில் அந்த செத்து போனவர்கள் சாராயம் குடித்து செத்து போனவர்கள் தெரிந்தே இவர்களும் அதே கள்ளச்சாராயத்தை வாங்கி குடித்து செத்து போறாங்க அப்படின்னா இப்ப இவர்களுடைய மண்டைக்குள்ள என்ன மாதிரியான விஷயம் இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த நம்ம நாட்டுல பாத்தீங்கன்னா டாஸ்மாக் கடைகள் அரசாங்கமே நடத்திக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது எப்படி கள்ளச்சாராயம் இந்த அளவுக்கு தமிழ்நாட்டுல வந்து பெருகி போயிருக்கு அப்படின்னா அதற்கு ஒரு வகையில் டாஸ்மாகில் விற்கப்படுகிற அந்த மதுவின் விலையும் ஒரு முக்கியமான காரணம். நீங்க கள்ளச்சாராயத்தை யாரு பயன்படுத்துறா அப்படின்னா அந்த எலைட் பீப்புளோ இல்ல பாத்தீங்கன்னா ஒரு பெரிய வருமானத்தில் இருப்பவர்களோ அதை குடிக்கிறது இல்லை.
ஆமாம்.
எளிய மக்களும் அன்றாட காய்ச்சிகளும் தான் அந்த கள்ளச்சாராயத்தை தேடி போறாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா அதனுடைய ருசிக்காக யாரும் போறதே இல்லை, அதனுடைய விலைக்காகத்தான். இப்ப டாஸ்மாக் கடையில போய் ஒருத்தன் ஒரு குவார்டர் வாங்க நினைக்கிறான் அப்படின்னா இருநூறு முந்நூறு அப்படின்ட்டு அங்கு கொள்ளை விலைக்கு விற்கப்படுது. ஸோ அவ்வளவு விலை கொடுத்து இவனால வாங்கி குடிக்க முடியாத சூழ்நிலையில மலிவு விலையில கிடைக்குது அப்படின்னு இவங்க கள்ளச்சாராயத்தை தேடி போறாங்க. அதுதான் இன்றைக்கு இந்த உயிரிழப்புகளுக்கு அடிப்படை காரணமா இருக்கு. அப்ப இன்றைக்கு நடந்த அந்த நாற்பதுக்கும் மேற்பட்டவர்கள் உயிர் பறி போனதற்கு ஒரு வகையில் அரசாங்கமும் குற்றவாளி அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நிர்வாகத்தில் இருக்கிற அதிகாரிகள், இப்ப நீங்க பாத்தீங்க இந்த kallakurichi சம்பவத்துக்கு பிறகு காவல்துறை பல்வேறு இடங்களில் புகுந்து அந்த சாராய ஊழல்களை அழிக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆக உங்களுக்கு எங்கெல்லாம் சாராயம் காய்ச்சப்படுது அப்படிங்கிற இடம் தெரியும், யார் செய்கிறாங்கிறது தெரியும். ஆனா இத்தனை நாள் நீங்க ஏதோ ஒரு காரணத்தினால், ஏதோ ஒரு காரணம்னு நம்ம நாகரீகமா சொன்னாலும் அவர்களிடம் இருந்த மாமூல் வாங்கி கொண்டு இதையெல்லாம் கையை கட்டி வேடிக்கை பார்த்தாங்க. இன்னைக்கு ஒரு பிரச்சனை வரும்போது அந்த இடத்தை தேடி போய் இவங்க அழிக்கிறாங்க அப்படின்னு தான் நம்ம அர்த்தப்படுத்திக்க வேண்டியதா இருக்கு.
ம்.
ஆக இந்த விவகாரத்தில் எல்லாருமே குற்றவாளிகள் தான். சோ இவர்கள் தங்களுடைய பொறுப்பை உணர்ந்தால் மட்டுமே இந்த கள்ளச்சாராய சாவுகளை எதிர்காலத்தில் நாம் தடுக்க முடியும். அதுவரை இந்த கள்ளச்சாராய சாவுகள் அடிக்கடி நடந்து கொண்டே இருக்கும். இது ஒரு தொடர்கதை துயரமாகத்தான் இருந்துகிட்டு இருக்கும். ஏன்னா இப்ப சில வருடங்களுக்கு முன்பு மரக்காணத்துல பார்த்தோம், இதே மாதிரி கள்ளச்சாராயம் குடித்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சுக்கும் மேற்பட்டவர்கள் இறந்து போனாங்க. அப்ப பாத்தீங்கன்னா அரசாங்கம் வந்து கள்ளச்சாராயமே தமிழ்நாட்டில் இருக்கவே இருக்காதுங்கிற லெவலுக்கு வந்து என்னென்னமோ சொன்னாங்க. ஆனா பாத்தீங்கன்னா அது அத்தனையும் வெறும் வாய் வார்த்தை அப்படிங்கிறது இன்றைக்கு நிரூபணமாகியிருக்கு. ஆனா நம்முடைய ஆசை விருப்பம் என்ன அப்படின்னா தமிழ்நாட்டில் நடந்த கடைசி கள்ளச்சாராய மரணம்ங்கிறது இந்த kallakurichi சம்பவமா தான் இருக்கணும். இனி எந்த காலத்திலும் இது போன்ற ஒரு துயர நிகழ்வுகள் தமிழ்நாட்டில் நடக்கக்கூடாது. அதை இன்றைக்கு ஆட்சியில் இருக்கிற திமுக அரசு வந்து உறுதி செய்யணும் அப்படிங்கிறத நம்முடைய எதிர்பார்ப்பு.
இப்போ சாராய ஊழல்களை ஒரே நாளில் நீங்கள் அழிச்சிட்டீங்க அப்படின்னா இவ்வளோ நாள் இருந்தது தெரியும். ஏன்னா ஒரே நாளில் நீங்கள் கண்டுபிடிச்சிருக்க மாட்டீங்க அப்படிங்கிற அந்த விஷயத்தை நீங்கள் சொல்கிறீங்க. அப்போ லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ரொம்ப தெளிவாக யார் பண்ணுறா, எந்த டயத்தில் பண்ணுறாங்க, என்னென்ன நடக்குதுங்கிறது தெரிஞ்சு தான் நடந்திருக்கு, அப்படி தானே?
நிச்சயமா அப்படித்தான் நம்ம அர்த்தப்படுத்திக்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா இப்ப நடக்கிற சம்பவங்களை, ஊடகங்கள் வருகிற செய்திகளை எல்லாம் பார்க்கும்போது நம்ம இப்படித்தான் புரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு. இன்னொரு வெளிப்படையான உண்மை என்ன அப்படின்னா, இது போன்ற செயல்கள் காவல் நிலையத்தில் உள்பவர்களுக்கு, அதாவது முக்கியமா லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனுக்கு தெரியாம எதுவுமே நடக்காது, இப்படி ஒரு செயலை செய்ய முடியாது அப்படிங்கிறது தான் யதார்த்தம். என்ன அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இதற்கு பின்னால் உள்ள சிக்கலை வந்து நம்ம ஈஸியா புரிஞ்சுக்கலாம்.
இப்போ இதை ஒரு கவர்மெண்ட்டாக இதை எப்படி எதிர்கொள்ளணும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா இப்போ இது வந்து இவர்கள் வந்து இந்த ஆட்சி தான் காரணம், திமுக ஆட்சி தான் காரணம்னு அதிமுக அண்ணாமலை சொல்கிறாங்க. அவங்க உடனே கடந்த ஆட்சியில் இருந்த லிஸ்ட்டை கொடுக்கவான்னு கேட்குறாங்க. அப்புறம் எம்ஜிஆர் ஆட்சியிலேருந்து பேசுவோமா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அப்போ எல்லா காலத்துலேயும் இந்த கள்ளச்சாராய சாவுகள் நடந்துக்கிட்டு இருக்கு, விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு ஆட்சியிலும் எதிர்கட்சிகள் வந்து இந்த ஆட்சியினால் தான் அப்படிங்கிற விமர்சனம் வைப்பது ஒரு அரசியல்னு வச்சுக்கோங்களேன், தவிர்க்க முடியாத ஒரு அரசியலாக அது போய்கிட்டு இருக்கு. அப்போ இதை தாண்டி இது ஏதோ ஒரு சமூக பிரச்சனையாக இருந்துக்கிட்டு தானே இருக்குது. எந்த கட்சி வந்தாலும் விற்கிறவனும் குடிக்கிறவனும் மாறாமல் இருக்கிறான் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. இந்த நிலையை மாற்றுவதற்கு நம்ம என்ன செய்ய முடியும்? இப்போ மதுவிலக்கு அப்படின்னு ஒரு விஷயத்தை அவங்க சொல்கிறாங்கன்னா, அது எனக்கு தெரிந்து இப்போதைக்கு மதுவிலக்கு அது ஜெயலலிதாவாலையும் சாத்தியப்படுத்த முடியல, கலைஞராலையும் முடியல, எம்ஜிஆராலையும் முடியல, யாராலையும் அந்த விஷயத்தை சாத்தியப்படுத்த முடியல. இந்தியாவில் எந்த மாநிலத்திலையும் இல்லை. குஜராத்தில் இருக்குன்னு சொல்கிறாங்க, அங்கே தான் கள்ளச்சாராயம் அதிகமாக இருக்குது. ஸோ இப்படி ஒரு பிரச்சனை இருக்கும்போது இதை தடுப்பதற்கு நம்ம வேற என்ன மாதிரி விஷயங்கள் செய்யணும்? இப்போ முதலமைச்சர் வந்து சில விஷயங்கள் பதிவு செஞ்சுருக்கிறாங்க. உடனடியாக காவல் நிலைய அதிகாரிகள் பணியிட மாற்றம், ஐஏஎஸ் ஆஃபீஸர் பணியிட மாற்றம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உடனே செஞ்சுருக்கிறாங்க. மதுவிலக்கு அதிகாரிகள் மீது நடவடிக்கை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணியிருக்கிறாங்க. இது இனிமேல் நடக்காமல் இருக்க என்ன நடவடிக்கை நம்ம எடுக்கணும்? வெறுமனே இது ஒரு அரசு நிர்வாகத்தோடு மட்டும் முடியக்கூடிய விஷயமான்னு கேட்குறேன்.
ஆக்சுவலி பாத்தீங்கன்னா இனி மதுவிலக்கு என்பது சாத்தியம் இல்லை அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. நீங்களே சொன்ன மாதிரி குஜராத்தில் எல்லாம் மதுவிலக்கு இருந்தாலும் அங்கும் பாத்தீங்கன்னா பெரிய அளவில் சாராயங்கள்லாம் புழக்கத்தில் இருப்பதா நம்ம கேள்விப்படுறோம். அதெல்லாம தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக இங்கு மது விற்பனை நடந்து கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மூன்று தலைமுறை வந்து கிட்ட குடிநோயாளியாவே மாறிட்டாங்க. இந்த சூழ்நிலையில் நீங்க மதுவிலக்கு கொண்டு வருவது என்பதெல்லாம் வெறும் கனவா தான் முடியும், யதார்த்தத்துல சாத்தியம் இல்லை. அப்ப என்னன்னா, இப்ப ஏற்கனவே கள்ளுக்கடை சாராய கடை இருந்தது, அதுக்கப்புறம் அதையெல்லாம் ஒழிச்சிட்டு தான் இவங்க வந்து இந்த பீர் பிராந்தி விற்கிற இந்த உயர் ரக மது விற்கிற கடைகள் திறந்தாங்க. அதுக்கப்புறம் அதை ஒரு கட்டத்துல அரசாங்கம் வந்து கையகப்படுத்தியது. இப்ப என்னன்னா, இப்ப இந்த பீர் பிராந்தி கடைகளை தனியார் வைத்திருக்கும் போது அவர்கள் கொள்ளை லாபம் அடைந்தார்கள் அப்படிங்கிறதுனாலதான் இதை அரசாங்கம் வந்து கையகப்படுத்தி அவர்களுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வந்தாங்க. ஆனா இன்னைக்கு என்ன நடக்குது அப்படின்னா, தனியாரை விட மிக மோசமாக இவர்களும் லாப நோக்கத்தில் அந்த கடையை நடத்துறாங்க. அதனாலதான் அடிக்கடி இந்த மதுவுடைய விலையை உயர்த்தி இன்றைக்கு எளிய மக்கள் டாஸ்மாக்கை தேடி அந்த மதுவை வாங்க முடியாத ஒரு நிலைமைக்கு வந்து தள்ளப்பட்டிருக்காங்க. அதற்கு மாற்றாக இவர்களுக்கு இருப்பதுதான் இந்த கள்ளச்சாராயம் போன்ற விஷயங்கள். இப்ப நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, மதுவிலக்கு சாத்தியமில்லை. அப்படி இருக்கும்போது நீங்கள் மீண்டும் சாராயக்கடை திறப்பதும் சரியான விஷயம் இல்லை. அப்படிங்கும்போது ஏற்கனவே ஜெயலலிதா ஆட்சி காலம் என்ற ஞாபகம், மலிவு விலை மது அப்படின்னு ஒண்ணு அறிமுகப்படுத்தினாங்க.
ஆமாம் ஆமாம்.
குறைந்தபட்சம் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த டாஸ்மாக்கில் இந்த அரசாங்கம் லாபத்தை எதிர்பார்க்காமல் அதை குறைந்தபட்சமாக ஒரு குறைந்த விலைக்கு இந்த எளிய மக்கள் அவர்கள் வாங்குகிற அளவுக்கான ஒரு விலையில் கொடுத்தால் இந்த கள்ளச்சாராயம்ங்கிறது மட்டுப்படும். இப்ப எப்பயுமே பாத்தீங்கன்னா கள்ளச்சாராயத்தை ருசிக்காக யாரும் தேடி போறதா நாம் அறிந்த தகவல் இல்லை. எல்லாருமே அதனுடைய விலை குறைவு அப்படிங்கிற அடிப்படையில தான் அதை நோக்கி போறாங்க. ஸோ அதற்கு வாய்ப்பு கொடுக்காமல் இங்க டாஸ்மாக்கில் விற்கப்படும் அந்த விலையை வந்து கட்டுக்குள் வைக்கணும் அப்படிங்கிறது ஒரு யோசனையாக நாம் முன்வைக்கலாம். இன்னொன்னு என்னன்னா, கள்ளுக்கடையை திறக்க வேண்டும் அப்படிங்கிறது நீண்ட காலமாகவே ஒரு கோரிக்கையா இருக்கு. கள்ளுக்கு என்பது பாத்தீங்கன்னா வெறும் மது மட்டுமே கிடையாது, அது உடல் சார்ந்த சில நன்மைகளும் இருப்பதாகலாம் சொல்றாங்க. அது அல்லாம பல தொழிலாளிகளுக்கு அதன் மூலமாக வேலை வாய்ப்பும் கிடைக்குதுங்கிறதுனால கள்ளுக்கடையை திறப்பது குறித்து அரசு வந்து பரிசீலிக்கலாம். கேட்டா ஐயோ கள்ளுக்கடையை திறந்தோம்னா நம்ம நாடு என்ன ஆகுறது, எல்லாருமே குடிகாரர்களா மாறிடுவாங்க அப்படின்னா ஒரு முட்டாள்தனமா இவங்க பதற வேண்டிய அவசியம் இல்லை. என்னன்னா, தெருவுக்கு தெரு டாஸ்மாக் கடையை திறந்து வைத்திருக்கிற நீங்கள் கள்ளுக்கடையை பார்த்து பதற வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறது என்னுடைய அபிப்பிராயம்.
கள்ளுக்கடை திறக்கலாங்கிற கோரிக்கையை பல அந்த ப பனையேறும் விவசாயிகள் உட்பட பலருமே அதை வச்சுருக்கிறாங்க. ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி கல் இங்கே தடை செய்யப்படுகிறது, உயர் ரக மதுபானம் இங்கே லீகலாக அரசே விற்கிது, அப்புறம் கள்ளச்சாராயங்கிற பேரில் இந்த மாதிரி விஷயங்களும் நடந்துக்கிட்டு இருக்குது. அப்போ இதையெல்லாம் தடுக்கணும்னா அதை செய்யணும் அப்படிங்கிற விஷயத்த முன்வைக்கிறீங்க. இந்த விவகாரத்தை பொறுத்தவரையும் கள்ளச்சாராயங்கிறது நாடு முழுவதும் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தாலுமே அந்த சாராயத்தில் போதை தரக்கூடிய பொருட்களை அவங்க சேர்க்கும்போது நம்ம நல்லா தெரியும் உங்களுக்கு, தூக்க மாத்திரையே ஒரு எண்ணிக்கைக்கு மேலே ம மருந்து கடையில் வாங்கக்கூடாது, வாங்க முடியாது. அந்த நபர் வந்து உங்களை சந்தேகப்பட்டு கேட்பார், எதுக்கு தூக்க மாத்திரை இத்தனை வாங்குறீங்கன்னு. அதே போல் உரம் போடுறதுக்கு இந்த விவசாயிகள் வந்து இந்த பூச்சி மருந்து வாங்குவாங்க, அதுவே முறைப்படியான ரசீது இருந்தாலும் தருவாங்க. ஏன்னா பூச்சி மருந்துங்கிறது பலர் உயிரை மாய்த்துக்க துணை போகும்னு சொல்லிட்டு அதையெல்லாம் நம்ம நாட்டில் மருந்து கடைகளில் வாங்குவதற்கு கூட முறையான பெர்மிஷன் வேணும். ஒரு பூச்சி மருந்தை என் என் விவசாயத்துக்கு போடுறேன், என் நிலத்துக்கு போடுறேன் நீங்கள் கேட்டால் யார் கேட்டாலும் தரமாட்டாங்க. என்ன நீ உண்மையிலே விவசாயியா என்னங்கிற இவ்வளோ இவ்வளோ விசாரிப்பாங்க. அப்போ இந்த கள்ளச்சாராய தேவையாக அவங்க என்னென்னமோ போடுறதா சொல்கிறாங்க. பள்ளி வாழை போடுவாங்கங்கிறாங்க, அப்புறம் மெத்தனாலை போடுவாங்க, அதாவது கெமிஸ்ட்ரி லேபே அங்கே இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கெமிஸ்ட்ரியில் லேபை விட இவங்க மிகச்சிறந்த ஒரு வேதியியல் நிபுணர் மாதிரி செயல்படுறதா சொல்கிறாங்க. அப்போ இந்த ஆசிடு, இந்த குடலை எரிக்கக்கூடிய அளவுக்கான இந்த அபாயகரமான திரவம்லாம் அவங்க எப்படியும் ஏதோ ஒரு கடை வியாபாரிகள்கிட்ட தான் வாங்குவாங்க. அப்போ இந்த மாதிரியான ரூட் மூலமாக அதை கண்டுபிடிக்க முடியாதா? அதான் என் கேள்வி. நான் ரொம்ப இன்னசென்ட்டாகவே கேட்குறேன். அந்த பொருள்னா எப்படி இப்போ நமக்கு நமக்கு கிடைக்கும்?
இல்ல இல்ல நிச்சயமா முடியும், நிச்சயமாக முடியும்.
ஆ அதான் கேட்குறேன் நான். ஆ
அதாவது இந்த கள்ள சாராயத்தின் வேறு எது அப்படிங்கிறத நம் தமிழ்நாட்டு காவல்துறை நினைத்தால் நிச்சயமாக கண்டுபிடிக்க முடியும். அதுல எந்த மாற்றமுமே இல்லை. ஆனால் ஏதோ ஒரு காரணத்தினால், இன்னும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த வியாபாரத்தினால் பலனடைபவர்களில் காவல்துறையை சேர்ந்தவர்களும் இருக்காங்க அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். இப்ப உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா, இப்ப மதுவிலக்குக்காகவே ஒரு பிரிவு இருக்கு காவல்துறையில. அவங்க தான் இந்த மாதிரியான விஷயங்களை கண்காணிப்பவர்கள். இந்த கள்ளச்சாராயம் விற்பவர்கள் வந்து யாருக்கு மாமூல் கொடுக்குறாங்கன்னா இப்ப இதே துறையை சேர்ந்தவர்களுக்கு தான் கொடுக்குறாங்க. அப்படி இருக்கும்போது இவர்களே அந்த எங்கு தவறு நடக்குது, எங்கிருந்து இது வருது அப்படிங்கிற அதனுடைய ரிசி மூலத்தை கண்டறிவாங்களா அப்படின்னா நிச்சயமாக மாட்டாங்க அப்படிங்கிறது தான் யதார்த்தம். அதுல எந்த மாற்றமும் இல்லை. அதுக்கப்புறம் இப்ப இந்த கேஸ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா மெத்தனால் அதிகம் கலந்ததால் தான் இந்த உயிரிழப்பு ஏற்பட்டதா ஒரு தகவல் சொல்றாங்க. இந்த மெத்தனால் ஏற்கனவே உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், மரக்காண கள்ளச்சாராய சாவுகள் நடக்கும் போது இந்த மெத்தனாலுடைய ரூட் என்ன, எங்கேருந்து வருது அப்படிங்கும்போது பாண்டிச்சேரியிலிருந்து வந்ததா அங்க வந்து தகவல் சொன்னாங்க. இந்த kallakurichi விஷயத்துல பாத்தீங்கன்னா பெங்களூர்ல இருந்து வந்ததா ஒரு தகவல் சொல்றாங்க.
ம்
அப்ப இப்ப ஒரு மாநிலத்திலிருந்து இன்னொரு மாநிலத்திற்கு வரும்போது சோதனை சாவடி அப்படின்னு ஒண்ணு இருக்கு. ஆனா பல நேரங்களில் அந்த சோதனை சாவடி என்பது அப்பாவிகளுடைய வாகனங்களை நிறுத்தி அவர்களை டார்ச்சர் பண்றதுலதான் கவனமா இருப்பாங்களே தவிர, இது போன்ற சமூக விரோத சக்திகள்கிட்ட பணத்தை வாங்கிட்டு அவர்களே சோதனை சாவடியை திறந்து விடுறதுதான் நம்ம பார்க்கிறோம்.
ஆமாம்,
அதுக்கு மிகப்பெரிய உதாரணம் கேரளாவில் இருந்து இங்கு கொட்டப்படுகிற அந்த மருத்துவ கழிவுகளுக்கெல்லாம் இதே சோதனை சாவடிகள் பாத்தீங்கன்னா வழிய விடுறதை நம்ம பாக்குற.
கழிவுகள்.
கிட்டத்தட்ட அந்த மாதிரியான விஷயங்களும் இங்க நடக்குது. ஆனா என்னன்னா இந்த காவல்துறையா இருக்கட்டும், எந்த துறையாக இருக்கட்டும், அடிப்படையில் பாத்தீங்கன்னா இந்த மக்கள் மீதும் இந்த சமூகத்தின் மீதும் அக்கறை கொண்டவர்களாக மாறணும். சோ அப்படி ஒரு விஷயங்கள் நடந்தாதான் இதெல்லாம் முழுமையாக கட்டுக்குள் கொண்டு வர முடியுமே தவிர, மற்றபடி இது எல்லாமே ஒரு பத்து நாள் பரபரப்பு, பதினஞ்சு நாள் பரபரப்போடு முடிந்து போயிடும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.
சொன்னாப்புல பாண்டிச்சேரியிலேருந்து வந்துச்சு, பெங்களூர்லேருந்து வந்துச்சு, ஆந்திராவிலிருந்து வருது. நீங்கள் சொல்லும் போது தான் நான் வருது. இந்த பகுதியெல்லாம் நீங்கள் கவனித்து பார்த்தீங்களா? மரக்காணம், விழுப்புரம், வேலூர், திருப்பத்தூர், வட தமிழகம் வறட்சியான பகுதி, கல்வியில் பின்தங்கிய பகுதி. இன்னொன்று ஆந்திரா எல்லை பகுதியாக இருக்குது. அந்த அந்த மலைக்கு விட்டு அத்தான்னா ஆந்திரா பகுதி போயிடும். வேலூர், காட்பாடினா அப்படியே ஆந்திரா போயிடும். திருப்பத்தூரும் ஆந்திரா பார்டர் தான். ஸோ ஒரு மாநில எல்லையில் இருப்பதும் ஏதோ ஒரு தப்பான பரிவர்த்தனைகள் போக்குவரத்து வர்றதுக்கு ஒரு காரணமாக இருக்குது. இப்போ என்ன கேட்டால் மதுரையிலேயே நடக்கலைன்னு சொல்ல முடியாது, ராமநாதபுரத்தில், தஞ்சாவூரில் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அங்கே இந்த மாதிரியான விஷயங்கள் இவ்வளவு இப்போ இதாக கள்ளச்சாராய சாவு திருச்சியில், கோவையில், பொள்ளாச்சியில் செய்தி வருவதில்லை. வர்றதெல்லாம் விழுப்புரம் மாவட்டம் தான். மரக்காணம், kallakurichi, வேலூர், திருப்பத்தூர் பகுதி தான் வருது. அப்போ இந்த இந்த பகுதியில் ஏதோ ஒரு லீக் இருக்குது, பிரச்சனை இருக்குங்கிற மாதிரி கோணத்துலையும் நம்ம அணுகணும்ல.
நிச்சயமா நீங்க வட தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அந்த ஜியாகிரபிக்கலா நீங்க யோசிக்க அப்படின்னா இங்க நிறைய சின்ன சின்ன மலைகள் இருக்கு. அது வந்து இது போன்ற சமூக விரோதிகளுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய புகலிடமா இருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து மறுக்க முடியாது.
ஆ
இப்ப இந்த கள்ளச்சாராய சாவுகளே பாத்தீங்கன்னா அங்க நிறைய மலைகள்லாம் இருக்கு. அங்க வந்து நீங்க இந்த மாதிரி சாராயம் காய்ச்சும் போது கண்டிப்பாக காவல்துறை அந்த இடத்துக்கு செல்வதுங்கிறது மிக மிக கஷ்டம். இப்ப உங்களுக்கு தெரியும், இப்ப அரசினுடைய அதிகாரிகளா இருக்கட்டும், ஆசிரியர்களா இருக்கட்டும், இது போன்ற ஒரு மலை கிராமத்துக்கு போவாங்களா அப்படின்னா நிச்சயமா மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு காவல்துறை சேர்ந்தவர்கள் அந்த இடத்துக்கு போவதற்கான சாத்தியங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவு. ஸோ அதெல்லாம் வந்து இவர்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அனுகூலமாக மாறி அந்த பகுதியில இந்த போன்ற விஷயங்கள்லாம் அதிகம் நடக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
அப்போ இந்த இந்த கோணத்திலையும் காவல்துறை அணுகும்போது செக் போஸ்ட்டு இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை வச்சு பண்ணும்போது இதை தடுத்து நிறுத்தலாம். ஆனால் இந்த கோணத்தில் விசாரணையாக அணுகணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அப்படிதானே?
நிச்சயமா. இப்ப உதாரணத்துக்கு இப்ப ட்ரோன் அப்படின்னு ஒரு தொழில்நுட்பம் நம்ம கையில இருக்கு. ஏன்னா ஆரம்பத்துல வந்து உங்களால வந்து ஒரு அடர்ந்த காடுகளிலேயோ இல்ல ஒரு மலையையோ ஏறி வந்து உங்களால வந்து இது இருக்கான்னு கண்காணிக்க முடியாது. ஆனா இன்னைக்கு ஒரு ட்ரோன் ஒரு விஷயம் கையில இருக்கும் போது நீங்க அதன் மூலமாக கூட இது போன்ற பகுதிகளில் இது மாதிரி கள்ளச்சாராயம் போன்ற மற்ற சமூக விரோத செயல்கள் அங்க நடக்குதா, சமூக விரோதிகள் கூடியிருக்காங்களா அப்படிங்கிறத அவர்களால் நிச்சயமா கண்காணிக்க முடியும். ஸோ இப்படியெல்லாம் இவர் காவல்துறையினுடைய நடவடிக்கை இருக்கும்போது எதிர்காலத்தில் இந்த கள்ளச்சாராய விற்பனை வந்து குறைவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா முற்றிலுமாக ஒழிக்கப்பட முடியுமா அப்படின்னா அது நம்ம கையில இல்லை. அது கண் நிச்சயமாக காவல்துறை மனசு வைத்தால் மட்டுமே முடியும் அப்படிங்கிறது தான் உண்மை.
பாண்டிச்சேரியிலிருந்து மூலப்பொருள் வருது, பெங்களூர்லேருந்து மூலப்பொருள் வருது, ஆந்திரா பா பார்டர்லேருந்து தப்பிக்க வாய்ப்பு. இவ்வளோ விஷயங்களை ஒரு ரெண்டு பத்திரிகையாளர்கள் உட்காந்து உரையாடும் போதே இவ்வளோ டீட்டெயில்ஸ் கிடைக்கும்போது ஸ்பாட்டில் இறங்கி போலீஸ், அதுவும் லோக்கல், அந்த லோக்கலில் இருக்க போலீஸ் இறங்கி வேலை செஞ்சால் கண்டிப்பாக இதையெல்லாம் அழிக்க முடியும். அவங்க துணை போகாமல் இருந்து இதை அழிக்க மட்டும் நினச்சாங்கன்னா முடியும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம மக்கள்கிட்ட பதிவு செய்யணும். அந்த கோணத்தில் அணுகுனா இதை சரி செய்ய முடியும் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறீங்க. எப்படியா இருந்தாலும் இன்னொரு kallakurichi தமிழ்நாட்டில் நடக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு பதட்டம் நம்ம எல்லாருக்குமே இருக்குது. அந்த நோக்கத்தில் தான் இந்த உரையாடல்கள்லாம் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திடாதாங்கிற ஒரு தவிப்போடு தான் இந்த மாதிரியான உரையாடல்களை நம்ம தொடர்ந்து பதிவு செய்கிறோம். மிக்க நன்றி.
ரொம்ப நன்றி.